சில நேரங்களில் பார்த்தோன்னா கவனக்குறைவாக இருக்கும் பொழுது பொருட்கள், நம்ம கையில் வச்சிருக்க பொருட்கள் கீழே சிந்துவது சகஜமான ஒரு விஷயந்தான். ஆனால் அப்படி சிந்தும் பொருட்களுக்கு கூட சகுனம் பார்ப்பவர்கள் நீங்களாக இருந்ததுன்னா எந்தெந்த பொருள் கீழே சிந்தினால் சகுனம் சுப சகுனமா அல்லது அசுப சகுனமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கைத்தவறி சிந்தும் பொருட்களுக்கு கூட பெரியவர்களால் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி என்னென்ன பொருட்கள் கீழே சிந்தும் பொழுது அதை சுப சகுனமாக எடுத்துக்கொள்ளணுமா அசுப சகுனமாக எடுத்துக்கொள்ளணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருட்களை கீழே சிந்தும் பொழுது ஜாக்கிரதையாக அதை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது தான் உண்மை. முதலாவதாக விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குங்குமம். நிறைய பேர் குங்குமம் வைத்து கொள்ளும் பொழுது கை தவறி கீழே சிந்திவிடும். அப்படி குங்குமம் கை தவறி கீழே சிந்திவிட்டால் அபசகுணம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே குங்குமம் கீழே கொட்டினால் வெற்றி, அனுகூலம் பெறப்போகிறோம் அப்படின்னு தான் அதற்கு பொருள். குங்குமம் கை தவறி கீழே சிந்திவிட்டால் மனம் குழப்பமடையாமல் அதை ஒரு சுப சகுனமாக நம்ம தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த விஷயம் மஞ்சள். மங்களகரமான இந்த பொருள் மஞ்சள் கீழே கொட்டினால் மங்களம் அப்படின்னும் சிறப்பு அப்படின்னு தான் பொருள்படுது. ஏதேனும் நம்ம தொழில் தொடங்க போகிறோம் அப்படின்னா அது சிறப்பாக நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக தான் மஞ்சள், மங்களகரமான அந்த மஞ்சள் கீழே கொட்டுவது நிகழுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தோன்னா அரிசி சமையல் செய்யும் பொழுதோ அல்லது பூஜைக்கு ஏதாவது நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம பயன்படுத்தும் அந்த அரிசி கைத்தவறி கீழே கொட்டிவிட்டால் குடும்பத்தில் சச்சரவு, சண்டை, காரிய தடை ஏற்பட போகுது அப்படிங்கிறத அர்த்தமாக எடுத்துக்கொள்ளலாம். நம்ம ஏதேனும் புதிதாக தொழில் துவங்க போகிறோம் அப்படின்னா அதில் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அரிசியை கையாளும் பொழுது மிக மிக கவனமாக அந்த அரிசியை நம்ம பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கணும் அப்படின்னா அரிசியை பயன்படுத்தும் பொழுது ரொம்பவே ஜாக்கிரதையாக அதை பயன்படுத்தணும். அது சமையலில் பயன்படுத்துமாக இருந்தாலும் சரி, பூஜைக்கு பயன்படுத்தும் நேரமாக இருந்தாலும் சரி, மிக மிக கவனமாக அதை பயன்படுத்தணும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா எண்ணெய் சமையல் அறையில் பயன்படுத்தினாலும் சரி, பூஜைக்கு தேவைப்படும் அந்த எண்ணெயை பயன்படுத்தும் பொழுதும் சரி, எண்ணெய் கை தவறி கீழே கொட்டிவிட்டால் இழப்பு ஏற்பட போகுது அப்படின்னு தான் பொருள்படுது. ஏதாவது தொழில் துவங்குவதாக வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த தொழிலில் பொருள் நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக வரப்போகுது. அது மட்டுமல்ல, தடை தடங்கல்கள் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக தான் எண்ணெய் சிந்துவதை நம்ம எடுத்துக்க. முடிந்தவரை எண்ணெய் பயன்படுத்தும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாகவும், அது சமையலுக்கு பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரி, பூஜைக்கு பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரி, எண்ணெயை பயன்படுத்தும் பொழுது மிக மிக கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா பால். சில சமயம் பால் காய்ச்சி எடுக்கும் பொழுது கை தவறி கீழே கொட்டிடுவோம். அப்படி இல்லைன்னா பூஜைக்கு நெய்வேத்தியமாக பாலை வைக்கும் பொழுது பால் கை தவறி கீழே சிந்திடும். இப்படி சில நேரங்களில் பார்த்தோன்னா கலகம் வரப்போகுது, தோல்வி நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக தான் இந்த பால் சிந்துவதை எடுத்துக்கலாம். முடிந்தவரை பாலை இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைக்கும் பொழுதும் சரி, பால் காய்ச்சும் பொழுதும் சரி, பால் கீழே சிந்தாமல் பார்த்து கொள்வது, அதில் கவனமாக இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா இறைவனுக்கு மலர்கள் சூட்டும் பொழுது இறைவன் படத்திற்கோ அல்லது சிலைக்கோ பூக்கள் நம்ம சூட்டும் பொழுது அந்த பூ வைத்திருக்க அந்த பாத்திரமோ அல்லது கவரில் வச்சு நம்ம பூக்கள் சூட்டுவோம். அப்படி அந்த பூக்கள் கை தவறி கீழே கொட்டிவிட்டால் காரிய வெற்றி ஏற்பட போகுது அப்படின்னும் நலமாக இருப்பதற்கான ஒரு பொருளாகவே அதை எடுத்துக்கணும். அதே போல் வாசனை உள்ள மலர்கள் கீழே கொட்டிடுச்சு அப்படின்னா செல்வம் பெருக போகுது அப்படிங்கிறது தான் அறிகுறியாக எடுத்துக்கொள்ளலாம். கடைசியாக மங்களத்தின் அடையாள மகாலட்சுமி நிறைந்திருக்கும் அந்த கல்லுப்பை பயன்படுத்தும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உப்பு கீழே சிந்தாமல் பார்த்துக்கொள்வது மிக மிக நல்லது. உப்பு கீழே சிந்தினால் நல்லது அல்ல அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. உப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவே சொல்லப்பட்டிருக்கு. உப்பு கீழே சிந்திவிட்டால் பண விரயம் ஏற்பட போகுது, பண தடை ஏற்பட போவதாகவே பொருள்படுது. இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தும் பொழுது சற்று கவனமாக இருப்பது சிறப்பு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.